Okay, your time start now. சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் நாகராஜ் காரி காளை. அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காளையா
கருமை நிற நாயகனா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
சேதுராஜபுரம் கே பாண்டித்தேவர் வகையரா சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை 45 வருடங்களாக அறங்காவல் குழு தலைவராக பொன் பெருமாள் ரெட்டியார் அவர்கள் முன்னிலையிலும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சீரும் சிறப்புமாக நடத்துவதற்கு அரும்பாடுபட்ட அருமை ஐயா பொன் பெருமாள் ரெட்டியார் அவருக்கு தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் சார்பாகவும் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் அருமையப்பு மாயக்கிழவன் அவர்களது சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
வேறு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரனை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மேலூர் நாகராஜ் காரி காலை மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய ஒரே நோக்கத்தோடு
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் மற்றும் மருத்துவ குழு சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் 108 பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர்களுக்கும் மற்றும் வருவாய்த்துறை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் மற்றும் அனைத்து அதிகாரி அரசு அதிகாரிகளுக்கும் மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கி இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் எஸ் தரைக்குடி ஸ்ரீ உமைநாயகி அம்மனுடைய திருக்கோவில் உற்சவ விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமாடுகின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் நாகராஜ் காரி காலை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் தரைக்குடி குருசாமி தேவர் பொன்னம்மாள் நினைவாக எஸ் மந்திரமூர்த்தி சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றிற்கும் பீரோ வழங்கி சிறப்பித்த முத்துராமலிங்கபுரம் இருப்பு லண்டன் திருமலைக்குமார் ரெட்டியார் அவர்களுக்கு ஃபேன் வழங்கி சிறப்பித்த எஸ் தரைக்குடி இருப்பு சென்னை ராமலிங்க தேவர் திருக்கம்மாள் நினைவாக ஆர் பாலமுருகன் அவர்களுக்கும் அண்டா வழங்கி சிறப்பித்த வாழம்பட்டி ஆண்டி நாடார் தங்கம்மாள் நினைவாக பெத்தனாச்சி மெட்டல் சாயல்குடி அன்பு உறவுகளுக்கும் தண்ணீர் பாட்டில் வழங்கி சிறப்பித்த சம்சு மீரான் காவேரி டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளருக்கு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 501 வாலி வழங்கிய குருசாமி தேவர் பொன்னம்மாள் நினைவாக எஸ் மந்திரமூர்த்தி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
வடமஞ்சு விரட்டினுடைய விழா குழு தலைவர் எம் ராஜாராம் தேவர் அவர்களுக்கும் மற்றும் டி செந்தூர் பாண்டி அவர்களுக்கும் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமாடி கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மேலூர் நாகராஜ் ஹாரி காளை மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய ஒரே நோக்கத்தோடு
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற PK media அன்பு சொந்தங்களுக்கு மற்றும் தேசமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று உரக்கச் சொல்லிய ஐயா பசும்பொன் அவர்களை மற்றும் பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கின்ற தேவர் மீடியா அன்பு தம்பி கடலாடி வில்வராஜ் அவர்களுக்கும் NCTV உரிமையாளர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை விழாக்குழு சார்பாக உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் தரைக்குடி குருசாமி தேவர் பொன்னம்மாள் நினைவாக எஸ் மந்திரமூர்த்தி சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 6 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 6 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் தரைக்குடி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் எஸ் டி சேதுராஜபுரம் ஜி முனியசாமி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக புரசங்குளம் இருப்பு சென்னை MV enterprise Jeevarathinam சார்பாக 501. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புரசங்குளம் இருப்பு சென்னை MV enterprises Jeevarathinam சார்பாக 501 சிறப்பு பரிசு. ஸ்ரீ காளீஸ்வரி ஸ்டீல்ஸ் உரிமையாளர் கருப்பசாமி அவர்கள் சார்பாக ஸ்ரீ காளீஸ்வரி ஸ்டீல்ஸ் உரிமையாளர் கருப்பசாமி இருளாண்டி அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இன்றைய தினம் மட்டுமல்ல என்றும் சிறப்பாக ஒலி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்றது கடலாடி TK audio உரிமையாளர்களுக்கும் அதில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற அன்பு சொந்தங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஸ்ரீ காளீஸ்வரி ஸ்டீல்ஸ் உரிமையாளர் கருப்பசாமி எஸ் தரைக்குடி எஸ் இருளாண்டி ஆசாரி அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையா
காலை எர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
காலையிலிருந்து இதுவரை சிறப்பாக மேலதாளம் வாசித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து சொந்தங்களுக்கும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா இறுதி சுற்று நிகழ்ச்சி தான். நல்லா கைதட்டி விசிலடிக்கலாம்ல. பெண்கள் எல்லாம் குலவு போடலாம், அப்படின்னா மழை வரும். பெண்கள் எல்லாம் ஜோர ஒரு குலவு போடுங்க பாப்போம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தான பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீடியிலே கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்தினர், உற்சாகப்படுத்தினர். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பெண்கள் கோவையிட்டால் காலை சதுராடு, ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்கள் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பார்ப்பா.
ஒரு சத்தத்தை அலசோர சீட்டியரை கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காரி காளையா கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது.
லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்த காலை
மதுரை மாவட்டம் மேலூர் நாகராஜ் காரி காளை,
அந்த காலை அடக்கே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வாரி அழைக்கின்ற ஒற்றை நாயகனா?
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் 9 வேங்கைகளா என பொறுத்திருந்த பார்ப்பா.
திண்ணையில் தான் உறங்கி தானும் விரதம் இருந்து வந்த 9 வீரர்களா?
பண்ணையில் வெளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா என பொறுத்திருந்த பார்ப்பா.
மதுரை மாவட்டம் அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
பாண்டிய மன்னனின் கோட்டையா?
சேதுபதி மன்னனின் கோட்டையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா,
9 வீரர்களா, கருநிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு பதிப்பதற்கு மதுரை மாநகரா ராமநாதபுர சீமையா என பொறுத்திருந்த வார்த்தை.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட
மேலூர் நாகராஜ் அவரது காரி காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
இராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தரைக்குடி மண்ணுதான் எங்க ஊரு,
அந்த உமையலாகி அம்மன் அருளாலாடுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிதுவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
இல்லை திறன்கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஈட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
வெல்வது யார்
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து சும்மா சும்மா மாடு முட்டக்கூடாது.
நேரங்கள்
கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க
காளையும் சிறந்த காளை. வாழ்வாரால் சீட்டி அடியுங்கள்.
அப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.